ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொல்ல தான் எனக்கு ஆசை. ஆனால் வந்து உடம்பு கொஞ்சம் முடியலை. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறோம். அங்கே எமர்ஜென்சி வார்டில் தான் உக்காந்துட்டு இருக்கிறேன் நான். உடம்புக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நெஞ்சு வலி. அது நெஞ்சு வலி வந்து ஒரு மாதிரி வலிக்குது. நார்மலாக வலிக்கிற மாதிரி வலிக்கலை. அது ஏதோ வெயிட்டு தூக்கி வச்சு அழுத்தினா வலிக்குமே, அந்த மாதிரி ஒரு வலி எனக்கு தாங்கவே முடியலை. அதனால தான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க, என் வலி தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டேன். கூப்பிட்டு போனாங்க. டாக்டர் வந்து அங்கே கேட்டுகிட்டு இருக்கிறாங்க, ரெகுலராக எந்த டைமுக்கு சாப்பிட்றீங்க, நெஞ்சு எரிச்சல் இருக்கா உங்களுக்கு, வயிறு வலிக்குதா எரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
இசிஜி எடுத்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது எழுதி கொடுத்துருக்காங்க. போய் டேப்லெட் வாங்கின்னு வாங்கணும். நம்ம போயிட்டு வாங்கின்னு வர வேண்டியதான். மறுபடியும் வந்த இடத்துக்கே திரும்பி போகிறோம்.
இது வந்து இசிஜி எனக்கு எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் நான் வெளியே வரேன் நான். எனக்கு ஹாஸ்பிட்டல்னாலே நார்மலாகவே ஒரு விதமான பயம் வந்துடும். உடம்பெல்லாம் நடுங்க வேறு ஆரம்பிச்சிடும். நான் உடம்பு முடியலைன்னா கூட ஹாஸ்பிட்டல் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன். என்னாலேயும் வந்து முடியாத பட்சத்தில் தான் ஹாஸ்பிட்டல் போவேன். நார்மலாக ஒரு ஃபீவரு இல்லை ஒரு இந்த மாதிரி எதனா பெயின் வந்தால் கூட நான் உடனேலாம் ஹாஸ்பிட்டல் போகவே மாட்டேன். பரவாயில்ல வீட்டிலே இருக்கிறேன், சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லி வீட்டிலே தான் இருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு பயம். ஒரு வழியாக இசிஜிலாம் எடுத்து ரிப்போர்ட் வந்துடுச்சு. ரிப்போர்ட்லாம் நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்துட்டு நான்வெஜ்ஜே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் வேறு போட்டாங்க. வெயிலில் போட்டாங்களா, வலி தாங்கவே முடியல என்னால். செம குடைச்சல். நான் வந்து வலி தாங்க முடியாத அழுதுட்டேன் வேறு. அந்த சிஸ்டர் வேறு, என்னங்க ரெண்டு குழந்த பெத்தான்றீங்க, ஒரு ஊசிக்கு போய் அழுவுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து எதுக்குமே போயிட்டு ஊசிலாம் போட்டுக்கவே மாட்டேன். ஊசின்னு லாஸ்ட்டாக நான் போட்டதே வந்து பாப்பா பிறந்திருந்தது பாருங்கள், அப்போ தான் போட்டேன் நான். அவள் இந்த மூணு வயசு ஆக போகுது பாப்பாவுக்கே. மூணு வருஷமாக பார்க்காத இருக்கவே திடீர்னு ஊசி போடவே வலி தாங்கவே முடியல என்னால். இவர் வேறு நின்று நிலா அவங்க அப்பா என்னை வெறுப்பேற்றிக்கிட்டே இருந்தார். அப்புறம் கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு இறங்கி வந்துட்டேன் நான் பெட்டை விட்டு.
இவங்க பில்லு கட்டிட்டு வர்றதுக்காக போயிட்டாங்க. அங்கே வேறு ஒருத்தவங்க கட்டிகிட்டு இருந்தாங்களா, அவங்க வந்ததுக்கப்புறம் இவங்க போயிட்டு கட்டிட்டு வந்தாங்க பில்லு. கன்சல்ட்டிங்கே ஃபீஸ் அவ்வளோ வாங்கினாங்க.
என்ன தெரிகிறது?
இசிஜி நானூறு, டாக்டருக்கு இரநூறு.
பேபி டாக்டர்கிட்டலாம் போனால் கன்சல்ட்டிங் அதிகமாக கேட்பாங்க.
ஒன்றுமே புரியல.
அங்கேருந்து ஃபீஸ் கட்டிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னதான் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற மனநிலைமையை விட நமக்கு உடம்பு முடியலன்னும் போது வந்து நமக்கு ஏற்படுது பாருங்கள் ஒரு எண்ணங்கள், அதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு மனநிலைமை தான் அது.